வணக்கம். இந்த பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். சிந்தித்து ரசிப்பதற்கு நல்ல அர்த்தமுள்ள இலகுவான தமிழ் பழமொழிகள். தங்கச் செருப்பானாலும் தலைக்கு ஏறாது. அதாவது தங்கத்தில் செய்யப்பட்டிருந்த செருப்பானாலும் அதை தலையில் மாட்ட முடியாது. தீயிலிட்ட நெய் திரும்பவும் வராது. நாடு கடந்தாலும் நாய்க்குணம் போகாது. தேரோடு போச்சுது திருநாள், தாயோடு போச்சுது பிறந்தகம். தெய்வம் காட்டுமே தவிர ஊட்டாது. அதாவது கடவுள் வழியை காட்டுவார் ஒழிய சாப்பாடு ஊட்ட மாட்டார். செத்த பிணத்திற்கு அருகே இனி சாகும் பிணம் அழுகிறது. கறந்த பால் காம்பில் ஏறாது. கடலை தாண்ட ஆசையுண்டு கால்வாயை தாண்ட கால் இல்லை. கரும்பு கசப்பது வாய்க்குற்றம். கடன் வாங்கி கடன் கொடுத்தவனும் கெட்டான், மரமேறி கைவிட்டவனும் கெட்டான். காட்டிலே செத்தாலும் வீட்டிலேதான் தீட்டு. கூப்பு கூப்பாட்டால் சாப்பாடாகுமா? எரிகிற வீட்டை அவிக்க கிணறு வெட்ட நாள் பார்த்தது போல, கும்பிட்ட கோயில் தலைமேல் இடிந்து விழுந்தது போல சில்லறை கடன் சீரழிக்கும். சொப்பனம் கண்ட அரிசி சோற்றுக்கு ஆகுமா? உறவு போகாமல் கெட்டது, கடன் கேளாமல் கெட்டது. எத்தனை பெரிய உண்மை! போய் வந்து கொண்டிருந்தால் தான் உறவு நிலைக்கும். கொடுத்த கடனை கேட்டுக்கொண்டே இருந்தால்தான் திரும்ப கிடைக்கும். அடிநாக்கில் நஞ்சும் நுனிநாக்கில் அமிர்தமுமா? இன்று பலரும் இப்படித்தான் இருக்கிறார்கள். ஆனை இருந்து அரசாண்ட இடத்தில் பூனை இருந்து புலம்பி அழுகிறது. எல்லாம் காலத்தின் கோலம். அறப்படித்தவன் அங்காடிக்கு போனால் விற்கவும் மாட்டான், வாங்கவும் மாட்டான். அதிகமாய் படித்தவர்கள் பலரும் இப்படித்தான்.
உள்ள பிள்ளை உரலை நக்கிக் கொண்டிருக்க மற்ற பிள்ளைக்கு மனம் ஏங்குதாம். இறுகினால் களி, இளகினால் கூழ். ஊன்றக் கொடுத்த தடி மண்டையைப் பிளந்து. யாருக்கு உதவுகிறோம் என்று சிந்தித்து உதவாவிட்டால் இப்படித்தான் நடக்கும். எடுப்பது பிச்சை, ஏறுவது பல்லக்கு. பலருடைய போக்கு இப்படித்தான் இருக்கிறது. எட்டி பழுத்தென்ன ஈயாதார் வாழ்ந்தென்ன. எட்டி பழுத்தாலும் அதன் கசப்பால் சாப்பிட உதவாது. கஞ்சனுக்கு எத்தனை செல்வம் வந்தாலும் அதில் யாரும் பலன் அடைய முடியாது. விசாரம் முற்றினால் வியாதி. கவலை அதிகமானால் வியாதியில்தான் முடியும். பைய மென்றால் பனையையும் மெல்லலாம். நிதானமாக சிறிது சிறிதாக மென்றால் பனையை கூட மென்று விடலாம். அதாவது நிதானமாக தொடர்ந்து செய்து கொண்டே இருந்தால் எத்தனை பெரிய காரியத்தையும் செய்து முடித்து விடலாம். காற்றில்லாமல் தூசி பறக்காது, நெருப்பில்லாமல் புகையாது என்ற பழமொழிக்கு இணையான இன்னொரு பழமொழி. பண்ணின புண்ணியம் பலனில் தெரியும். நாம் அனுபவிக்கும் பலன்களை பார்த்தாலே சேர்ந்திருக்கும் புண்ணியம் எவ்வளவு என்பது தெரிந்துவிடும். பிடித்த கொம்பும் ஒடிந்தது, மிதித்த கொம்பும் முறிந்தது. துரதிருஷ்டம் எப்படி எல்லாம் சோதிக்கிறது என்பதற்கு அழகான பழமொழி. ஒரு மரத்தில் ஏறி ஒரு கொம்பை பிடித்து கொள்ளும் போது அது ஒடிந்து போக கீழே விழாமல் இருக்க இன்னொரு கொம்பில் காலை வைத்து ஊன்றினால் அந்த கொம்பும் முறிந்தால் எப்படி இருக்கும்? பாடுபட்டு குத்தினாலும் பதரில் அரிசி இருக்காது. பதர் என்பதே அரிசி இல்லாத நெல்தான். அதனை சப்பட்டை என்றும் கூறுவார்கள். அதனால் என்னதான் குத்தினாலும் அதில் அரிசி கிடைக்க வாய்ப்பில்லை. மனிதனின் பயனில்லாத முட்டாள்தனமான முயற்சி குறித்து சொல்லும் பழமொழி இது.
இட்டதெல்லாம் பயிராகாது, பெற்றதெல்லாம் பிள்ளையாகாது. கடைந்த மோரிலே குடைந்து வெண்ணெய் எடுப்பான். தயிரில் வெண்ணெய் எடுத்த பிறகு பிறகுதான் மோராகிறது. அந்த மோரிலேயே மீண்டும் வெண்ணெய் எடுக்கும் அளவு சாமர்த்தியம் வாய்ந்தவர்களைப் பற்றி இந்த பழமொழி சொல்லுகிறது. வாங்குகிற கை அலுக்காது, வாங்கிக் கொண்டே இருப்பவர்களுக்கு அலுப்பே இருக்காது. அடுத்த வீட்டுக்காரரே பாம்பை பிடியுங்க, அது அல்லித்தண்டு போல ஜில்லென்றிருக்கும். என்ன சாமர்த்தியம் பாருங்கள். உயிரோடு ஒத்தும் ஒரு முத்தம் தராதவள் செத்தால் உடன்கட்டை ஏறுவாளா? ஐயா சாமிக்கு கல்யாணம், அவரவர் வீட்டில் சாப்பாடு. அவனே இவனே என்பதை விட சிவனே சிவனே என்பது நல்லது. அன்பான சிநேகிதனை ஆபத்தில் அறி. ஆகிறவன் அரைக்காசிலும் ஆவான், ஆகாதவனுக்கு ஆயிரம் கொடுத்தாலும் விடியாது. ஆயிரம் உடையான் அமர்ந்திருப்பான், அரைப்பணமுடையான் ஆடி விழுவான். ஆனமேல் போகிறவனை சுண்ணாம்பு கேட்டால் கிடைக்குமா? இந்த எலும்பை கடிப்பானேன் சொந்த பல்லு போவானேன். இந்த எலும்பை கடிப்பானேன் சொந்த பல்லு போவானேன். இந்த கூழுக்கா இத்தனை திருநாமம், இந்த கூழுக்கா இத்தனை திருநாமம். இமைக்குற்றம் கண்ணுக்கு தெரியாது, இமைக்குற்றம் கண்ணுக்கு தெரியாது. இடுகிறவன் தன்னவள் ஆனால் முதல் பந்தியில் உண்டால் என்ன, கடைசி பந்தியில் உண்டால் என்ன? இடுகிறவள் தன்னவள் ஆனால் முதல் பந்தியில் உண்டால் என்ன, கடைப்பந்தியில் உண்டால் என்ன? எப்படியும் முன்னுக்கு இருந்தாலும் பின்னுக்கு இருந்தாலும் சாப்பாடு கிடைக்கும் என்றதுதான் அர்த்தம். உண்டு கொழுத்த நண்டு வலையில் தங்காது. நல்லா சாப்பிட்டு பருத்த நண்டு கீழே இறங்கும் அல்லது விழுந்து போகும். இப்படி அருமையான தமிழ் பழமொழிகள் உள்ளன. அவற்றின் விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொண்டு மகிழ்வீர்களாக. நன்றி, வணக்கம்.